ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நிறையுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் உலகாளும் நாயகியே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினைகள் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நிறையுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் உலகாளும் நாயகனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உறுத்தவனே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நிறையுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் உலகாளும் நாயகனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினைகள் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் பந்தள ராஜனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் சகலகலா வல்லவனே சரணமையப்பா. ஓம் ஐந்து மலை வாசனே சரணமையப்பா. ஓம் ஐங்கரனின் தம்பியே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் உலகாளும் நாயகனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினைகள் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் ஹரிகர சுதனே சரணமையப்பா. ஓம் ஆரியங்கா வையாவே சரணமையப்பா. ஓம் எருமேலி வாசனே சரணமையப்பா. ஓம் ஏழை கருள் புரிபவனே சரணமையப்பா. ஓம் பந்தள ராஜனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தளத்து ராஜாவே சரணமையப்பா. ஓம் ஏழை கருள் புரிபவனே சரணமையப்பா. ஓம் ஐங்கரனின் தம்பியே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் ஏழை கருள் புரிபவனே சரணமையப்பா. ஓம் ஹரிகர சுதனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. ஓம் ஏழை கருள் புரிபவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா மணியே சரணமையப்பா. ஓம் பந்தள ராஜனே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் உலகாளும் நாயகனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நிறை உள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் ஹரிகர சுதனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் அழுதமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஆயிரம் கண்கள் கொண்டவளே, ஆயிரம் கண்கள் கொண்டவனே, எங்கள் ஆலயத்தின் திருமகனே, ஓம் மணிகண்டா, ஓம் மணிகண்டா, ஓம் ஐயப்பா, ஓம் ஐயப்பா, ஓம் கட்ட பிரம்மச்சாரியே, ஓம் கட்ட பிரம்மச்சாரியே, ஓம் ஐயப்பா சாமியே, ஹரிகர சுதனே, அப்பாச்சி மேடே, பம்பா நதி ஏற்றமே, சபரிமலை ஏற்றமே, சபரிமலை இறக்கமே, ஓம் ஐயப்ப சாமியே சரணம். ஓம் ஐயப்ப சாமியே சரணம். ஏழை கருள் புரிபவனே சரணம். ஓம் ஏழையின் பங்காளனே சரணம். ஓம் ஐயப்ப சாமியே சரணம். ஓம் ஆரியங்கா வையாவே சரணம். ஓம் அதிர்வெட்டு பிரியனே சரணம். ஓம் பம்பா நதி வாசனே சரணம். ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணம். ஓம் உலகாளும் நாயகனே சரணம். ஓம் ஊழ்வினைகள் அழிப்பவனே சரணம். ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணம். ஓம் நிழை உள்ளம் தருபவனே சரணம். ஓம் ஐயப்ப சாமியே சரணம். ஓம் சகலகலா வல்லவனே சரணம். ஓம் அன்னதான பிரபுவே சரணம். ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணம். ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணம். ஓம் நிறை உள்ளம் தருபவனே சரணம். ஓம் உலகாளும் நாயகியே சரணம். ஓம் ஊழ்வினைகள் அழிப்பவனே சரணம். ஓம் அப்பாச்சி மேடே சரணம்.
ஓம் அழுதாநிலை ஏற்றமே சரணம். ஓம் ஐயப்ப சாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் ஐயப்ப சாமியே, என்னுடைய வேண்டுதலையும் என்னுடைய குறைகளையும் என்னுடைய வேண்டுதலையும் என்னுடைய குறைகளையும் ஐயப்பா உன்னிடத்தில் வைத்து உள்ளேன். ஐயப்பா கன்னிமூல கணபதி பகவானே, என்னுடைய கோரிக்கையும் என்னுடைய வேண்டுதலும் ஐயப்பா உன்னுடைய சன்னிதானத்தில் உந்தன் பதினெட்டு படியின் மீது அமர்த்தி உன்னுடைய சன்னிதானத்துக்கு வருகிறேன் ஐயப்பா. என்னுடைய வேண்டுதலையும் என்னுடைய கோரிக்கையும் ஐயப்ப சாமியே ஐயப்ப சாமியே அருள் புரிய வேண்டும். என்னுடைய கோரிக்கையை ஏற்று என்னை காப்பாற்ற அருள் புரிவாய் ஐயப்பா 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 ஐயப்பா. ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஐயப்பா ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் ஐயனே. ஓம் பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாதி வில்லன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஸ்ரீ ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பா சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணம். ஐயப்ப சாமியே சரணம்.